யாரும் யோசிக்காத கோணத்தில் annamalai. உண்மையான மாற்று சிந்தனை தலைவர் annamalai மட்டுமே. பொதுவாக எந்த ஒரு விஷயத்துக்கும் வித்தியாசமான ஒரு கோணத்தில் தன்னுடைய பதிலை முன்வைப்பவர் தமிழக பாஜக தலைவர் annamalai. சமீபத்தில் நாங்குநேரியில் பேருந்து நடத்துனரிடம் ஒரு காவல்துறை அதிகாரி வாக்குவாதத்தில் ஈடுபட அந்த வீடியோ வைரலானது. அந்த காவல்துறை அதிகாரி இலவசமாக பயணம் செய்ய வேண்டும் என்பது தொடர்பான வாக்குவாதம் தான் அது. பலரும் பலதரப்பட்ட கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார்கள். சிலர் நடத்துனருக்கு ஆதரவாகவும் சிலர் காவல்துறை அதிகாரிக்கு ஆதரவாகவும் தங்களுடைய கருத்தை பகிர்ந்தார்கள். ஆனால் annamalai முன்வைத்த ஒரு பாயிண்ட் மிக மிக முக்கியத்துவமாக பார்க்கப்பட்டது. எப்படியும் காவல்துறை அதிகாரிக்கு ஆதரவாகத்தானே annamalai பேசியிருக்க போகிறார் என்று முன்முடிவோடு இருப்பவர்கள் நிச்சயம் ஏமாந்து போவீங்க. annamalai சொன்ன ஒரு பாயிண்ட் முதலமைச்சரை பற்றியது. முதலமைச்சர் சட்டமன்றத்தில் அறிவித்ததை பற்றியது. ஒரு நடத்துனருக்கும் போலீஸ் அதிகாரியும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதற்கு முதலமைச்சருக்கும் என்ன சம்பந்தம் என்று நீங்கள் கேட்பது எனக்கு நல்லாவே கேட்குது. இந்த வாக்குவாதம் தொடர்பான போக்குவரத்து கழகம் அளித்த விளக்கத்தில் வாரண்ட் இருந்தால் மட்டும்தான் போலீஸ் அதிகாரிகள் இலவசமாக பயணம் செய்ய முடியும் என்று விளக்கம் அளித்து உள்ளது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாம் ஆண்டு மானிய கோரிக்கையின் போது முதல்வர் ஸ்டாலின் கூறியது என்ன தெரியுமா? அந்தந்த மாவட்டத்தில் பணிபுரியும் அதிகாரிகள் அந்தந்த மாவட்ட பேருந்துகளில் இலவசமாக பயணம் செய்யலாம் என்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். ஆனால் அது இன்று வரை அமல்படுத்தப்படாமல் இருப்பதால் தான் இது போன்ற பிரச்சனைகள் உருவெடுக்கின்றன. இதைத்தான் சரியாக தொட்டு பேசியிருக்கிறார் annamalai. முதல்வரின் அறிவிப்பு ஒன்று அமுல்படுத்தப்படாமல் இருக்கிறது என்பது நாம் லேசாக கடந்து போகக்கூடிய விஷயம் கிடையாது. முதல்வரின் உத்தரவை மதிக்காமல் இருக்காங்களா என்ற கேள்வியும் முன்வைக்கப்படுது. அப்படி இல்லை என்றால் முதல்வர் வெறும் வெற்று அறிவிப்புகளை மட்டுமே வெளியிட்டு இருக்கிறாரா என்ற மிகப்பெரிய விவாதமும் எழுப்பப்பட்டுள்ளது. இது முழுக்க முழுக்க முதல்வரின் உத்தரவை அமல்படுத்தப்படாமல் இருப்பதால் தான் இந்த பிரச்சனை உருவாகி இருக்கிறது என்பதை குறிப்பிட்டு annamalai அவர்கள் அந்த காவல்துறை அதிகாரியின் மீது நடவடிக்கை எடுக்கக்கூடாது என்று கூறியிருக்கிறார். இரண்டு அரசு ஊழியர்களுக்கு இடையேயான பிரச்சனை என்பது வெறும் செய்தியாக வந்தது. ஆனால் annamalaiயின் கருத்துக்கு பிறகு முதலமைச்சரின் அறிவிப்புகள் பற்றியது தலைப்புச் செய்தியாக மாறிவிட்டது.